இந்த சந்திப்புல சில புரிதல்கள் இருக்கு, இன்னும் சில விஷயங்கள் இருக்குமோ அப்படின்னு சில சந்தேகங்கள்லாம் இருக்கு.
உடனே அதுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டு அதுக்கு ஒரு கீழே ஒரு ட்ரோல்லாம் பண்ணுவாங்க.
இல்லை, நீங்க தனுஷ் சிம்பு சொல்லலை, ajith vijay சொல்லலை, அப்படிதானே?
Kamal Rajini அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் நிறைய முரண் இருக்குது சார், உங்களுக்கு அது புரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
நான் திருப்பியும் வரேன் நான். ஏன்னா புரியுது.
இல்லை, எனக்கு புரியுது, எனக்கு விஷயங்கள் தெரியும், அதனால எனக்கு புரியுது.
ஆ இந்த நட்பு இருக்கு இல்லையா, இந்த நட்பு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கமல் தான் உயரத்தில் இருந்தார், கமல் தான் அதிக சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் மிகச்சிறந்த மனிதர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு வச்சுங்களேன். கொண்ட கொள்கையில சரியாக இருக்கணும்னு நினைப்பார். டிவி அவரே அடித்து உடைப்பார் டார்ச் லைட்டில். அப்புறம் அந்த டிவி கொடுத்த கம்பெனியோட போய் சேர்ந்துருவார். அது அவருடைய அரசியல்னு வச்சுங்களேன். கமலஹாசனுக்கு ஐடியாலாம் கொடுத்து ஒரு மாதிரி நீ வந்து உன்னால தான் ரஜினிகாந்த் வந்து வளர்றாரு, அவருடைய உயர்வு உன்னால தான் நடக்குது, நீ அவர் அப்ரப்டாக கட் பண்ணு, அவருடைய வளர்ச்சி தடைபடும்னு யார் சொல்லி கொடுத்தாங்களோ, நீங்கள் உங்கள் படம் ரிலீஸ் பண்ணுற அதே நாளில் நான் வரமாட்டேன். ஒருவேளை என் படம் முதல்ல வந்துருச்சுன்னா நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், அந்த நாளில் நீங்கள் வராதீங்க. போலித்தனமான நட்போடு தான் பல நேரங்களில் ஒருத்தர் ஒருத்தர் நட்பாக இருக்க மாதிரி காமிச்சிக்கிறாங்களோன்னு ஒரு சந்தேகம் ரெண்டு பேருமே.
யாரு?
இப்படி வெறும் நாலு பேர் வட்டத்துக்குள்ள இருக்கிற vijay தான் அந்த நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறாரு.
எம்ஜிஆர் சிவாஜி கிட்ட இருந்த நட்பு, rajini kamal கிட்ட இருந்த அந்த நட்பு புரிதல் ajith vijay கிட்ட இல்லை.
இல்ல.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், திரை விமர்சகர் Kodanki அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
rajini kamal சந்திப்பு பற்றி பெருசாக ஊடகங்கள் கவர் பண்ணலை. ஆனால் அந்த சந்திப்பில் சில புரிதல்கள் இருக்குது, இன்னும் சில விஷயங்கள் இருக்குமோ அப்படின்னு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம கொஞ்சம் அலசி ஆராயிடலாம். உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
ஆக்சுவலாக என்னென்னா வந்து இந்த சந்திப்பு வந்து ரொம்ப அழகான ஒரு சந்திப்பு, ஒரு நட்பு, நீண்ட நெடிய ஒரு ஒரு நட்பினுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நான் இதை நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரசிகர்கள் பார்வையில் வந்து ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவுடைய அசைக்க முடியாத ஒரு ஐகான்ஸ். தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாவிலே ரெண்டு பேரும் அசைக்க முடியாத ஐகான்ஸ். அதை நம்ம மறுக்க முடியாது இல்லைங்களா? ரொம்ப காலமாக இவங்களுடைய நட்பு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கிற இளம் தலைமுறை நடிகர்களாக இருக்கட்டும், வாரிசு நடிகர்களாக இருக்கட்டும், இல்லைனா வந்து நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை சார், உடனே அதுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டு அதுக்கு ஒரு கீழே ஒரு ட்ரோல்லாம் பண்ணுவாங்க.
இல்லை, நீங்கள் தனுஷ் சிம்பு சொல்லலை, ajith vijay சொல்லலை, அப்படி தானே?
நான் டிஸ்க்ளைமர் போடுங்க, போட்டுருவாங்க, போட்டு ஒரு பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்கன்னு சொன்னால் நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. அவங்கள பற்றி நம்ம பேசுவோம், அப்புறம் திருப்பி பேச போகிறோம் நம்ம. ஆனால் இவர்களுடைய நட்பு இருக்குல்ல, அதாவது எப்படின்னா எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் அந்த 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 ஜோடிக்கு அப்புறமா அவருடைய நட்புக்கு அப்புறமா அடுத்த விஷயமாக தமிழ் சினிமாவில் ரொம்ப காலமாக பேசப்பட்டு கொண்டு வருகிற நட்பு வந்து ரஜினி கமல் நட்பு தான். கமல் ரஜினி அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் நிறைய முரண் இருக்குது சார், உங்களுக்கு அது புரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
நான் திருப்பியும் வரேன் நான். ஏன்னா புரியுது.
இல்லை, எனக்கு புரியுது, எனக்கு விஷயங்கள் தெரியும், அதனால எனக்கு புரியுது.
ஆ ஏன்னா கமல் ரஜினின்னு ஒரு காலகட்டத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஏன் கமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை நட்சத்திரமாக இருந்து அப்படியே படிப்படியாக அவருடைய ஆளுமை வந்து தமிழ் சினிமாவில் பறந்து விரிந்து வியாபிச்சிருச்சு. எல்லா துறைகள்லையுமே அவர் வந்து கோல வச்சுட்டார். இன்னை வரைக்கும் மிகச்சிறந்த ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன டெக்னாலஜி வருமோ, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன டெக்னாலஜி வருமோ அது எல்லாத்தையும் முன்கூட்டியே கொண்டு வந்து ஹாலிவுட்டில் இருக்கிற விஷயங்களை தமிழ் சினிமாவில் புகுத்திக்கிட்டு அதில் தோல்வியுற்றாலும் அதில் பொருளாதார ரீதியாக இழப்பை சந்தித்தாலும் கமலஹாசனுடைய அந்த ஈடுபாடு வந்து
அதனால தான் கமல் ரஜினி அப்படின்னு வந்துச்சு.
ஒரு காலகட்டம் இருந்துச்சு.
ஆனால் ரஜினி கமல்னு மாறினது.
மாறினதனுடைய நோக்கம் என்ன, இது வந்து என்னதான் நீங்கள் டெக்னிக்கலாக டெக்னாலஜியாக வளர்ந்தாலும் பொருளாதார ரீதியாக படம் எடுக்கிறவன் ஜெயிக்கணும். அங்கே வியாபார ரீதியாக நீங்கள் எக்ஸ்பெரிமெண்டல்லாம் நீங்கள் கொண்டாந்து நிப்பாட்ட முடியாது. அந்த எக்ஸ்பெரிமெண்டலாக நீங்கள் கொண்டு வந்து வச்சிங்கன்னா அதனுடைய வியாபார தன்மை வந்து குறைஞ்சி போயிடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எடுக்கிற எல்லா படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, வசூல் ரீதியாக பெரிய வருவாய் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உயரத்துக்கு போயிடுவாங்க. அப்படி உயரத்துக்கு போகும்போது தான் அப்படியே லிஸ்ட் மாறுது. ரஜினிகாந்த் எடுக்கிற ரஜினிகாந்தை வைத்து எடுக்கிற எல்லா படங்களும் வந்து பயங்கரமாக வருவாய் பெரிய லெவலில் கொடுக்கும்போது கமலஹாசனுடைய படங்களில் ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கும், ரெண்டாவது படம் வந்து ஆவரேஜாக இருக்கும், மாறும் அப்படியே. அவர் என்னன்னா ஒரே ஜானர் பண்ண மாட்டார். ஆனால் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி போயிட்டு இருப்பார். இப்போ vijay பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க, அந்த மாதிரி ரஜினியை ஃபாலோ பண்ணி தான் vijay பண்ணிக்கிட்டு இருக்காரு அதே மாதிரி. ஸோ அது வந்து தப்பு இல்லை. சினிமா சினிமாவில் கமர்ஷியல் தான், பட் எக்ஸ்பெரிமெண்டல்லாம் பண்ண மாட்டார் ரஜினிகாந்த். ஆனாலும் அந்த ரசிக்கிற கூட்டம் இருக்குல்ல, ரஜினிகாந்தினுடைய அந்த ரச ரசனை இருக்குல்ல, இந்த ஆண்டு வந்து சார் அவருடைய ரஜினிகாந்துடைய வாழ்க்கையிலேயே தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஆண்டு. அவர் தமிழ் சினிமாவுக்கு வந்து ஐம்பதாவது ஆண்டு, பொன்விழா ஆண்டு. இந்த டிசம்பர் மாதம் அவர் கொண்டாட போகிறாங்க. டிசம்பர் பன்னெண்டு அவருடைய பிறந்த நாள் வந்ததுன்னா ஐம்பது ஆண்டுகளை வந்து நிறைவு செய்திருக்கிறார் ரஜினிகாந்த்னு சொல்லி அதை பெரிய லெவலில் கொண்டாடுவதற்கு பல நிறுவனங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ கூலி பட தயாரிப்பாளர் அதுக்கு பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து நடிகர்கள் அமைப்பு ஒரு பக்கம் தனியாக ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சில பேர் பிரைவேட்டாக ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் ரஜினிகாந்த் கொண்டாடப்பட வேண்டியவர், ஆனால் கொண்டாடப்பட வேண்டியவர். எனக்கு அவர் மீது நிறைய முரண் இருக்கு. எப்படி முரண்னா, அரசியல் ரீதியாக அவர் எடுக்கிற முடிவுகள் நான் பெருசாக எனக்கு நேர் எதிராக நான் பேசுவேன். அது மாதிரி அவர் தனிப்பட்ட வாழ்க்கை, அதை நம்ம விமர்சிக்க நமக்கு தேவையில்லை. அதுலேயும் பல விஷயங்கள் இருக்கும். அவர் பிடிச்ச மனிதர் நமக்கு பிடிக்காம போயிடும். ஆனால் சினிமாவுக்கு உண்மையாக இருக்கார். சினிமாவுக்கு நேர்த்தியாக அவர் வந்து கடைசி வரைக்கும் நான் அந்த சினிமா தான் என்னை வாழ வச்சுது, அந்த சினிமாவுக்காகவே நான் வந்து வாழ்வேன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். பேச வந்த பேச்சு அது இல்லை, ரெண்டு பேருடைய நட்பு. இந்த நட்பு rajini kamal நட்பு, இந்த
rajini kamal நட்பு, ரஜினி கமலோட சந்திப்புக்கு காரணம்.
இந்த நட்பு இருக்கு இல்லையா, இந்த நட்பு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கமல் தான் உயரத்தில் இருந்தார், கமல் தான் அதிக சம்பளம் வாங்கிட்டு இருந்தார்.
அதை பல மேடைகளில் ரஜினிகாந்தே சொல்லியிருக்கார். அந்த அப்போல்லாம் என்னை வந்து உள்ளேயே சேர்க்க மாட்டாங்க, அப்படியே ஏதாவது சேர்த்தாலும் குணச்சித்திர வேஷம் மாதிரி சின்ன சின்ன ரோல் தான் கொடுப்பாங்க. அப்போ கமலஹாசன் மிக உயரத்தில் இருந்தார். நாங்கள் ரெண்டு பேருமே எல்லா படங்களையும் சேர்ந்து பண்ணுவோம். அவங்களுடைய ரெண்டு பேருக்கு குருநாதர் வந்து பாலச்சந்தர் அவர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு படம் பண்ணும்போது கமலஹாசனுக்கு கொடுக்கப்பட்ட ஐடியாவா என்னன்னு தெரியாது. அப்போ கமலஹாசன் வந்து சொல்கிறார், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து படம் நடிச்சிட்டு இருக்கோம், தொடர்ந்து நம்ம வெற்றிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த வெற்றியை வந்து நம்ம ரெண்டு பேருமே இருக்கிறதுனால யாரால் இந்த வெற்றி வந்ததுன்றத பெருசாக கொண்டாட முடியாமல் போயிடுது அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு பேசிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
Rajini கமலும் பேசிக்கிட்டாங்க. இதை ரஜினி சொன்னாரா கமல் சொன்னாரா?
அது நமக்கு தெரியாது, ஏன்னா அங்கே நம்ம இல்லை. இவர் சொன்னாருன்னு சொன்னோம்னா உனக்கு தெரியுமான்னு ஒரு கேள்வி வரும், அவர் சொன்னாருன்னு சொன்னால் தெரியுமான்னு கேள்வி வரும்.
ஆனா rajini kamal இது இப்படி பேசிக்கிட்டாங்க.
நிச்சயமாக இது பே பேசு பொருளாக அன்னைக்கு பேசப்பட்ட விஷயம். அப்போ அவங்களுக்குள்ளே ஒரு உடன்பாடு ஏற்பட்டுருச்சு. அந்த உடன்பாடு எழுதப்படாத ஒரு உடன்பாடாக அவங்களுக்குள்ள ஒரு ரகசிய ஒப்பந்தம்னு கூட வச்சுக்கலாம். அதை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிச்சயமாக நம்ம நம்மால் இந்த தயாரிப்பாளர்கள் வளம் பெறுகிறார்கள்ல, அப்போ நம்ம ஒரு வருவாய் தான் வருது, ஒரு வெற்றி தான் கிடைக்குது நமக்கு, ரெண்டு பேரும் அதில் இருக்கோம், நமக்கு ஒரு உயரம் வந்துருச்சு. இப்போ உங்கள் பாணியில் நீங்கள் தனியாக உங்கள் ட்ராக் போங்க, நான் எனக்கான பாதையை நான் தேர்ந்தெடுக்கிறேன், நான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பிரிகிறாங்க ஒரு காலகட்டத்தில். இது ஒரு ரகசிய உடன்பாடு சார். இந்த பிரிவுக்கு அப்புறம் தனியாக ஒரு பக்கம் அப்போ என்ன நினைச்சிருப்பாங்க அவருக்கு சொல்லப்பட்ட ஆட்கள், கமலை சுற்றி இருக்கிற எல்லாம் அறிவுஜீவிகள் தான் ஒரு காலகட்டத்தில். இன்றைக்கும் அப்படிதான் அவரை சுற்றி இருக்கிறதா நினைச்சிக்கிறாங்க. பல நேரங்கள் அது தோல்வி கொடுக்குது அவருக்கு. ஆனால் அவர் மிகச்சிறந்த மனிதர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு வச்சுங்களேன். கொண்ட கொள்கையில சரியாக இருக்கணும்னு நினைப்பார். டிவி அவரே அடித்து உடைப்பார் லாட் டார்ச் லைட்டில். அப்புறம் அந்த டிவி கொடுத்த கம்பெனியோட போய் சேர்ந்துருவார். அது அவருடைய அரசியல்னு வச்சுங்களேன், நம்ம அதுக்குள்ளே வரல. ஆனால் அதே நபர் தனியாக போனதுக்கு காரணம் என்னவான்னா, ரஜினிகாந்த் நம்மளோட இல்லை இல்லை, நம்மால் தான் படம் வந்து பெரிய லெவலில் போகுது அப்படின்னு அவருக்கு யாராவது சொல்லி கொடுத்துருக்கலாம். அவரை கழட்டி விட்டுரு. ஏன்னா அப்போல்லாம் அப்போ தான் வளர்ந்துகிட்டு இருக்கார் ரஜினிகாந்த். நம்ம இல்லைன்னா ரஜினிகாந்துடைய அந்த கெரியர் வந்து பாதிக்கப்படும் கூட யாராவது சொல்லி கொடுத்துருக்கலாம். ஆனால் காலம் என்பது மிக ரொம்ப ரொம்ப நேர்த்தியானது சார். யாரால் நாம் ஒதுக்கப்படுறோமோ, யாரால் நாம் வந்து புறக்கணிக்கப்படுறோமோ, யார் நம்ம வேணான்னு நினைக்கிறோமோ அந்த இடத்தில் அவர்களை விட மிகச்சிறந்த இடத்துல உயரத்தில் உட்கார வைக்கிறது தான் காலம். காலமும் உங்களுடைய அர்ப்பணிப்பும். ரஜினிகாந்துடைய கிட்ட இருந்த மிக முக்கியமான ஒரு விஷயமா என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அவர் அந்த அந்த அர்ப்பணிப்போடு அவர் வந்து அடுத்தடுத்து அவருடைய நோக்கத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சார். பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, நான் வந்து இந்த இந்த மாதிரி கதைகள்லாம் வருது, இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு என்னுடைய நண்பர் கமலஹாசன்கிட்ட தான் கேட்பேன். பல மேடைகளில் அவர் வந்து அதை பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இவங்களுடைய அந்த பிரிவுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு அப்போ ரஜினிகாந்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம்.
ஆனால் சூழல் என்ன நடந்துச்சுன்னா, எந்த யார் கமலஹாசனுக்கு ஐடியாலாம் கொடுத்து ஒரு மாதிரி நீ வந்து உன்னால தான் ரஜினிகாந்த் வந்து வளர்றாரு, அவருடைய உயர்வு உன்னால தான் நடக்குது, நீ அவர் அப்ரப்டாக கட் பண்ணு, அவருடைய வளர்ச்சி தடைபடும்னு யார் சொல்லி கொடுத்தாங்களோ அது உண்மையாக பொய்யான்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. ஆரம்ப காலத்தில் அப்படி இருந்திருக்கோம் கண்டிப்பாக. ஆனால் அந்த அதை மாற்றி அந்த இடத்துல கமல் மேலே உயரத்தில் இருந்தார் இல்லையா, அதை தாண்டி சூப்பர் சானிக் வண்டி மாதிரி ஜெட் வேகத்தில் புறப்பட்டவர் தான் ரஜினிகாந்த். இன்னைக்கு வரைக்கும் அந்த உயரம் போயிட்டே இருக்கு. ஈக்குவலாக கமலஹாசன் வந்துட்டு இருக்காரு வச்சுங்களேன். கமலஹாசன் பிடிச்சா ஒரு படம் பண்ணுவார் சார். அந்த படம் வந்து ஜெயிக்குதா தோக்குதான்ற ரெண்டாவது விஷயம். படம் எடுத்த தயாரிப்பாளர் நடுத்தருக்கு வந்துட்டானான்றதெல்லாம் பற்றி கவலை கிடையாது அவருக்கு. ஆனால் அவர் இந்த சினிமாவை நேசிக்கிறார். அதுக்குள்ளே நான் படம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன், வெரைட்டி வெரைட்டியாக கொடுப்பேன். இப்போ கமலஹாசன் நடிக்கிற மாதிரி ரஜினியால் நடிக்க முடியாது. அந்த கேரக்டர் ரஜினி ஒத்து வர மாட்டார். ரஜினி முழுக்க முழுக்க கமர்ஷியல் மனுஷன். காசு போடுற ஆளுக்கு கமர்ஷியலாக அவர் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கார். புரியுதுங்களா? அந்த வகையில் அவர் விருப்பப்பட்டு எடுத்த படம் தான் ராகவேந்திரா. ரஜினிகாந்த் நூறாவது படம் ராகவேந்திராவுடைய அந்த அவர் நேசித்து ரொம்ப மதிக்கிற கடவுளாக பா பார்க்கப்பட்ட ராகவேந்திரா வச்சு தான் அவர் நினைச்சு எடுத்தார் அந்த படம். ஆனால் அந்த படம் அவருக்கு என்ன பண்ணுச்சு? கை கொடுக்கவே இல்லை, அதில் பாதாளத்தை தள்ளிருச்சு. அப்புறம் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக நேசித்து எடுத்த படம் பாபா, அவர் அதை கவுத்துட்டுருச்சு. ஆனால் அதனால் அவர் எந்த வருத்தமும் அடையலை. இந்த நட்புக்கு இடையில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இவர் தனி ட்ராக்ல போறாரு, பெரிய உயரத்துக்கு போயிட்டாருன்னு போனாலும் எனக்கு வருகிற கதைகளில் இது நடிக்கலாமா வேணாமான்றது நான் சினிமாவில் யார்கிட்ட கேட்க முடியும்? ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு எல்லா விதத்திலையும் வந்து அனுசரணையாக இருந்து என்னை தட்டி கொடுத்த ஒரு கமலஹாசன். அதனால் அவர்கிட்ட நம்ம கேட்போன்னு அந்த அன்னைக்கு தொடர்ந்து அந்த பேச்சும் நட்பும் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கு.
அதோட வெளிப்பாடு தான் கமல் இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட் போறதுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை சந்திச்சு வாழ்த்து பெற்று போறாரா?
அது மட்டும் இல்லை சார், இந்த நட்பு போயிட்டு இருக்கு இல்லையா, இந்த நட்புல இவர்களுக்கு இடையில ரசிகர்களாக உருவானாங்க பார்த்தீங்களா? இந்த ரசிகர்களுக்கு இடையிலேயே ஒரு பெரிய முரண் உருவாயிடுச்சு. இங்க எப்படி இவங்க ஒன்னா நடிச்சு ஒரு பிரச்சனை வருதுன்னு யாரோ தூண்டி விட்டாங்களோ அது மாதிரி இந்த ரசிகர்கள் தனித்தனியாக அவங்கவுங்க ஜெயிச்ச உடனே அவர்களுக்குள்ள ரசிகர்களுக்குள்ள ஒரு முரண் வந்து பெரிய சிக்கலாகி இனிமே வந்து அந்த நேரத்தெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? ரெண்டு படம் ஒன்றா வரும். ஒரு பக்கம் ரஜினிகாந்த் படமும் வரும், கமல் படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகும். ரெண்டு ரசிகர்களும் ஒருத்தர் ஒருத்தர் கடுமையாக த வந்து அர்ச்சனை பண்ணிப்பாங்க பயங்கரமா. இது பெரிய சிக்கலை உண்டாக்குச்சு. இந்த நட்புக்குள்ள பெரிய விரிசல் வந்துருமோன்னு ஒரு பதட்டம் ஒன்று உருவாச்சு. அப்ப மீண்டும் இவர்களுக்குள்ள ஒரு ரகசிய ஒப்பந்தம் ஏற்படுத்திக்கிட்டாங்க ரஜினி கமலுக்குள்ள.
ரஜினி கமலுக்குள்ள என்னது?
இனிமேல் நீங்க உங்க படம் ரிலீஸ் பண்ற அதே நாளில் நான் வரமாட்டேன். ஒருவேளை என் படம் முதல்ல வந்துருச்சுன்னா நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், அந்த நாளில் நீங்க வராதீங்க. ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் நம்ம போட்டுப்போம். நம்முடைய தயாரிப்பாளர் தான் நமக்கு முக்கியம். முதலாளிக்கு காசு வரணும். தனியா வந்தா அந்த எல்லா ரசிகரும் பார்ப்பான்.
ரஜினி படம் ரஜினி ரசிகனும் கமல் படத்தை போய் பார்ப்பான். கமல் படம் வரும்போது இவங்களும் அங்கே போய் பார்ப்பாங்க. படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் ரெண்டு பேரும் பார்ப்பார்கள். அது தயாரிப்பாளருக்கு வருவாயை தரும்னு இன்னொரு ஜென்டில்மேன் ஏற்கனவே ஒரு அக்ரிமெண்ட்டு, நீ உன் வழியை பாரு, நீ தனியாக போ அப்படின்னு ஒரு உடன்படிக்கை, ரகசிய உடன்படிக்கை. ரெண்டாவது உடன்படிக்கை இந்த மாதிரி இவங்க தனியாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஒன்று பண்ணாங்க இல்லையா? அதன் பிற்பாடு இன்னைக்கு வரைக்கும் ரஜினி படம் வர்ற நாளில் கமல் படம் வராது, ரிலீஸ் ஆகாது இன்னைக்கு வரைக்கும்.
இன்னைக்கு வரைக்குமே.
இது அழகான ஒரு நட்பினுடைய வெளிப்பாடு. இதெல்லாம் வெளியில் தெரியுமா யாருக்காது சார்?
ஆ
இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு புரிதல். ஆனால் ரசிகர்களுக்குள்ள ஆயிரம் முரண் இருக்கும் சார். அவன் பயங்கரமாக சண்டை போட்டுப்பான், அதை பற்றி இவங்க கவலையப்பட மாட்டாங்க.
நீங்க சொல்றீங்களே ரஜினி கமல் ஒரு அழகான ஒரு புரிதலான ஒரு நட்பு சொல்றீங்களே, ரகசிய உடன்படிக்கை நட்புக்குள்ள அந்த. ஆனா இந்த விஷயம் ajith vijay கிட்ட இல்லை, dhanush simbu கிட்ட இல்லை, கரெக்டா?
ஏன் இந்த இந்த ரெண்டு பேரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இன்னொன்னையும் சொல்லிடுறேன். ஒரு முறை வந்து இந்தியன் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ஒரு ஃப்ளோரில் நடந்துகிட்டு இருக்கு. அதே அதே ஃப்ளோரில் இன்னொரு பக்கம் வந்து ரஜினிகாந்துடைய படப்பிடிப்பு நடக்குது. ரஜினிகாந்த் செட்டுக்கு வரார். செட்டுக்கு வரும்போது பக்கத்தில் என்ன ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு கேட்குறார். இந்தியன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து கமல் அங்கே இருக்கார், நடிச்சிட்டு இருக்காருன்னு சொன்ன உடனே, சார் நீங்கள் கமலஹாசனை விட மிக உயர்ந்த இடத்துல இருக்கார் சார் நடிப்பில் ரஜினிகாந்த், அதை ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறேன்.
அந்த இடத்துல இருக்கிறவர் ஓகே நண்பனை நம்ம போய் பார்த்துருவோன்ட்டு நேராக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறார், இந்தியன் படப்பிடிப்பு தளத்துக்கு போறார் ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த்.
இவர் போய் கமலை பார்த்து பேசி அளவலாவி அந்த புகைப்படங்கள்லாம் வெளியில வந்துச்சு. சார் இதான் சார் நட்பு. இந்த நட்புக்கு இடையில பல விரிசலை உண்டாக்கலாம், கடபாரை போட்டு நெம்பிடலாம், உடைச்சிடலாம், ரசிகர்களை வச்சு தூண்டி விட்டுறலாம்னு பல கும்பல் வந்து கோஷ்டிகள் வேலை செய்யுது. இன்னைக்கு வரைக்கும் வேலை செய்யுதுன்னு வச்சுங்களேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அதுக்கெல்லாம் சளைக்கவே இல்லை. என்னமோ பேசிட்டு போங்கடா, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்.
இந்த ரஜினி கமலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த அழகான நட்பு ajith vijay கிட்ட இருக்கா, dhanush simbu கிட்ட இருக்கா?
இந்த இந்த நட்புக்கு காரணமே என்னன்னா புரிதல்.
எஸ்.
இந்த புரிதலுக்கு காரணம் என்னன்னா காலம் கடந்து இந்த நட்பு வந்து அப்படியே நிற்குது இல்லை. எத்தனை ஆண்டுகள் சார் நீங்க யோசித்து பாருங்களேன். இந்த இதே இந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு நட்பை வந்து நீங்க வந்து ajith கிட்ட vijay கிட்ட பார்க்க முடியல அப்படின்னா நிஜமாவே பார்க்க முடியல.
என்ன காரணம்?
என்ன காரணம்ன்றது வந்து தொழில்நுட்ப ரீதியான பல்வேறு காரணங்களும் அது உள்ள இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பர்சனல் வந்து ஆயிரம் இருக்கும் சார், அதுக்குள்ள நம்ம போகவே வேணாம் சார்.
பர்சனல் ஓகே.
பர்சனலுக்குள்ள நம்ம வந்து நான் யாருடைய பர்சனலையும் பேச மாட்டேன் எந்த காலகட்டத்திலையும். ஆனால் உண்மையிலேயே சொல்ல போனால் இதில் போலித்தனமான நட்போடு தான் பல நேரங்களில் ஒருத்தர் ஒருத்தர் நட்பாக இருக்க மாதிரி காமிச்சிக்கிறாங்களோன்னு ஒரு சந்தேகம் ரெண்டு பேருமே.
யாரு? Ajith vijay.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் என்ன என்ன
தனுஷும் சிம்பும் அதே தானா? தனுஷ் அண்ட் சிம்பு.
இவங்களுக்கு அப்புறம் அவங்கள பேசுவோம் நம்ம.
ஆ
இதில் வந்து என்னன்னா இப்போ இவங்க சார் உண்மையிலேயே நட்பு அழகாக இருந்துச்சுன்னா ரஜினிகாந்த் வீடு தேடி கமலஹாசன் வந்து நான் எம்பி ஆயிட்டேன், நீங்கள் அரசியலுக்குள்ள வர முடியல, நீங்கள் ஆசைப்பட்டீங்க இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு, ஆனால் உங்களை உடல்நிலை காரணமாக நீங்கள் வர முடியல, ஆனாலும் நண்பா நாம நான் வந்து எம்பி ஆயிருக்கிறேன், ராஜ்யசபா எம்பி, பாருங்க எனக்கு கொடுக்கப்பட்ட சான்றிதழ்னு அவ்வளவு சந்தோஷமா மனமகிழ்ச்சியா போயிட்டு எங்கே போய் காமிக்கிறார் சார்? அவர் காட்டணும்னு அவசியம் இல்லை சார்.
எஸ்
ஏன் காட்டுறாரு? போய் காட்டினார் இல்லையா? காட்டிட்டு அதுக்கு ரஜினிகாந்த் வந்து மிக மிக உயரா ஒரு விஷயம் பண்ணார். என்ன பண்ணாருன்னா, கமலஹாசனுடைய அந்த புகைப்படங்கள் எல்லாம் அவர் வந்து பகிர்றார் அவருடைய தளத்தில், பொது வெளியில் பகிர்றார். பகிர்னோட அந்த புகைப்படங்களை அவர் ரீட்வீட் பண்றார்.
Kamal okay.
Rajinikanth Retweet பண்ணிட்டு வாழ்த்துக்களை மேலே போடுறாரு. ரஜினிகாந்த் பெரும்பாலும் யாரையும் பெருசாக ரீட்வீட்லாம் பண்றதில்லை. சோசியல் மீடியா ஆக்டிவாக இருப்பார், ஏதாவது ஒரு கருத்து போடுவார், அந்த பல நேரம் சர்ச்சையாகும், பல நேரத்தில் வம்புல மாட்டிப்பார். ஆனாலும் ஒரு வீடியோலாம் போடுவார் இல்லையா? இது ரொம்ப அழகாக அவர் வந்து நண்பனுக்கு ஒரு வாழ்த்தை போடுறார். இன்னும் இருக்குது, இணையத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரியான ஒரு உண்மையான நட்பு, ஆயிரம் விமர்சனங்களை முன் வச்சாலும் அவர் ரஜினிகாந்துடைய கொள்கை இருக்குல்ல, ஆன்மீக கொள்கைக்கு நேர் எதிரான ஒரு கமலஹாசன்.
ஆமா,
ரஜினிகாந்துடைய நண்பர்கள்னு சொல்லப்படுகிற அந்த ஆன்மீகவாதிகளாக இருக்கிற
ரஜினியை பொறுத்த வரைக்கும் கடவுள் இருக்காரு, கமலை பொறுத்த வரைக்கும் கடவுள் இருந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கமலுடைய டைலாக்.
நேர் எதிராக இருக்கவங்க, கொள்கை முரண் இருக்கிறவங்க, ஆனால் நட்பு வந்து உடையாம அப்படியே பாதுகாக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு விஷயமா அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. சரிங்களா?
அப்படியே கட் பண்ணா Vijay Ajith
Vijay அஜித்ல வந்து எங்க சார் இருக்கு அந்த நட்பு? நான் என்ன கேட்க வரேன்னா, இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்கிறார் ajith.
கார் ரேஸ்ல
கார் ரேஸ்ல இந்தியா திரும்பி பார்க்குது. அவருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் அவர் நல்ல உடல் நலத்தோடு ரொம்ப திடகாத்திரமா சின்ன பையனா இருக்கும்போது ஃபார்முலா ஒன்லலாம் அவர் வந்து பங்கேற்று இந்தியாவுக்கு பெருமை தேடி தரணும். நடிகர்கள் நடிப்பாங்க சார், கார் ஓட்டுற மாதிரி அப்படிலாம் பயங்கரமாலாம் ஆக்ஷனில் பயங்கரமாலாம் சொல்லுவாங்க. ஆனால் பூரா டூப்பு தான் இருக்கும், ஒரிஜினலாக அவங்க பண்ண மாட்டாங்க, அதை வேகமாலாம் ஓட்ட மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் நிஜமாவே ஃபார்முலா ஒன் வரைக்கும் போய் இந்தியாவினோட தரத்தை ஒரு நடிகர் உயர்த்தணும்னு நினைச்சப்ப அவருக்கு ஸ்பான்சர் கிடைக்கல. அதை வருத்தப்பட்டு அவரே சொல்லியிருக்கார் அஜித்குமாரே, எனக்கு அந்த காலகட்டத்தில் எனக்கு ஸ்பான்சர் யாருமே வரல, சப்போர்ட் பண்ணலை, யாருமே எனக்கு ஆதரிக்கல.
சப்போர்ட் பண்ணல, யாரும் ஆதரிக்கல.
அன்னைக்கெல்லாம் கிரிக்கெட்டு பண்ணிட்டு தான் எல்லாரும் போனாங்க, இதுக்கெல்லாம் பண்ணவே இல்லை. அன்னைக்கு பண்ணியிருந்தால் ஒருவேளை அஜித்குமார் நடிகராக மட்டும் இருந்திருக்க மாட்டார் சார், மிக உயர்ந்த கார் ரேஸினுடைய பெரிய உயரத்துக்கு போயிருந்திருப்பார். இன்னைக்கு போயிருக்காரு, அது வேற விஷயம். அப்படிப்பட்ட மனிதர் வந்து மீண்டும் இவ்வளவு வயசுக்கு அப்புறமா, சரி, எனக்கு தெரிஞ்சு ajith அவர்கள் வந்து எவ்வளவோ சிக்கல்களில் உடல் ரீதியான பாதிப்புகள்லேருந்து மீண்டு வந்திருக்கார்.
எஸ் எஸ்
ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி பல உடல் உபாதைகளில் அவருக்கு ஏற்பட்ட விபத்துகளில் பல்வேறு ஆப்ரேஷனுக்கு அப்புறமா எல்லாரும் சொன்னது இனிமேல் அஜினி அஜித்தால் நடிக்கவே முடியாது, அவரால் இனிமேல் ஆக்டிவாக இருக்க முடியாது, ரொம்ப அப்படியே பொம்மை மாதிரி தான் இருப்பார்லாம் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் ஒட்டச்செறிஞ்சு மனுஷன் இன்னைக்கு ஆக்டிவாக இருக்கார் இல்லையா? இதற்கு அவருடைய தன்னம்பிக்கை, இது தன்னம்பிக்கை.
கிட்டத்தட்ட எட்டு ஆபரேஷன்.
என்ன ஒரு பெரிய இது சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ மாத்திரை கலர் கலராக மாத்திரை சாப்பிடுவார் சார். அப்படிப்பட்ட வைராக்கியத்தோடு இருந்த அந்த மனிதர் இன்னைக்கு வந்து நாடு கடந்து ஒரு இடத்துல போய் ஒரு ரேஸில் ஜெயிக்கிறார். அவர் ஓட்டி ஜெயிக்கிறாரா அவருடைய டீம் ஜெயிக்குதான்னு தெரியாது. அங்கே அஜித் குமார் தான் நிற்கிறார், முன்னிலைப்படுத்துறார்.
எஸ்
அந்த நாட்டில் அஜித்தை பார்ப்பதற்காக அவ்வளோ கூட்டம் கூடுது சார். நண்பன் தானே சார், நட்பு உண்மையிலே இருந்திருந்தா Vijay தான் சொல்றேன், ஒரு வாழ்த்து.
Vijay
நேரில் போய் சந்திச்சு ஒரு மகிழ்ச்சி.
இல்லை, vijay வாழ்த்து தெரிவிக்கலை, அதனால ajith நேரில் போய் vijay கூட ஷேர் பண்ணிக்கலையா? அப்படியா? அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
சார் நீங்கள் முதல்ல வாழ்த்தணும் சார். நீங்கள்
அதான் vijay ajithுக்கு வாழ்த்து தெரிவிக்கலை, அதனால ajith vijay வீட்டுக்கு நேரில் போய் அந்த கப்பை வந்து ஷேர் பண்ணிக்கலையா?
இல்லை, அது அவர் யார்கிட்டயுமே போகிறதில்ல. இப்போ அவர் அப்படியே ஒதுங்கிட்டாருன்னு வச்சுங்களேன், ஐசோலேட் ஆகிட்டாரு.
ajith ஒதுங்கிட்டாரு.
ajith ஒதுங்கிட்டார். அவர் போய் அங்கே துபாயில் தானே செட்டில் ஆகிட்டார், இங்கே இல்லையே அவர்.
ajithுக்கு வாழ்த்து கூட தெரிவிக்காம vijay ஒரு பக்கம் ஒதுங்கிக்கிட்டாரு, நட்பை ஒதுக்கிக்கிட்டாரு.
சார் vijay டோட்டலாக ajith எப்படி வந்து ஐசோலேட் ஆகி தனியாகிட்டாரோ, vijay அது மாதிரி தன்னை சுற்றி யாரும் கிடையாது. தன்னை சுற்றி ஒரு மூணே மூணு பேர் தான் வச்சிருக்காரு. மூணு பேர் நாலு பேர் வச்சிருக்காரு. இந்த நாலு பேரை தாண்டி நீங்கள் அவரை மீட் பண்ணிடவே முடியாது. ஆனால் இப்படி வெறும் நாலு பேர் வட்டத்துக்குள்ள இருக்கிற vijay தான் அந்த நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறாரு. மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்றாரே தவிர மக்களால் பார்க்கவே முடியாது. கண்ணாடி குளிர் சாதன பெட்டிக்குள்ள உட்கார்ந்துருக்க மாதிரி கண்ணாடி, கருப்பு கண்ணாடி ஏற்றப்பட்ட கார்ல வாசல்ல காவ கா மணிக்கணக்காக நின்றுகிட்டு இருக்கிற தன்னுடைய ரசிகனை கூட பார்க்காம கண்ணாடி இறக்கி கை காட்டாம போகக்கூடிய vijay தான். இந்த நட்பு சரியா இருந்ததுன்னா ஒரு தொலைபேசியிலையோ வாழ்த்து, தொலைபேசியில் சொன்னா ரகசியம் சார். நீங்கள் நானும் பேசிக்கிறது யாருக்கா தெரியுமா? பொது வெளியில நீங்க பொது வெளியில மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும், வாழ்த்தணும்.
ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன், ஒருவேளை vijay ajithுக்கு வாழ்த்து தெரிவித்து சமூக வலைதளங்கள் வெளியிட்டு இருந்தால் ajith தன்னுடைய வெற்றி கொண்டாட்டத்தை, அந்த மகிழ்ச்சியை vijay கூட போய் பகிர்ந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கா?
வாய்ப்பு இருந்திருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது? நீங்க இந்த நட்பு இருக்குல்ல, நம்ம வந்து காலம் கடந்தும் எம்ஜிஆரை உட்கார வச்சுட்டு சிவாஜி கணேசன் வந்து மேடையில் வந்து பல்வேறு விஷயங்களை பேசுவார். அண்ணன் பேசி முடிக்கிட்டோன்னு எம்ஜிஆர் காத்திருப்பார். அவர் சொன்ன வந்த விஷயத்தெல்லாம் வந்து பேசி முடிச்சுட்டு கட்டி பிடிச்சிப்பாங்க ரெண்டு பேரும். அந்த நட்பு வந்து அவ்வளோ பிரமாதமாக. இன்றைக்கும் நீங்கள் இணையத்தில் போனீங்கன்னா பல வீடியோக்கள் அதுக்கான உதாரணங்கள்லாம் இருக்குது, சரிங்களா? இதே மாதிரி ரஜினிகாந்துடைய நட்பு, ரஜினியும் கமலினுடைய நட்பும் அவ்வளோ ஒரு பிரமாதமான நட்பை இன்னைக்கு வரைக்கும் தொடருது. வீட்டுக்கு போய் தேடி போய் காமிக்கிறாரு. நான் உதாரணத்துக்கு தான் அஜித்தினுடைய சொன்னேன் நான். அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள். ஆனால் அதே நேரத்தில் வந்து அஜித்தினுடைய வீட்டில் ஒரு மறைவு நடந்த உடனே vijay அங்கே போகிறார், துக்க வீட்டுக்கு போகிறாரு, அவர் பார்த்துட்டு ஆறுதல் சொல்கிறாரு. அதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அதை தொடர வேண்டும்னு நம்ம விரும்புகிறோம். இது ஏதோ vijayக்கு எதிரான பதிவு கிடையாது, அது தொடரணும்னு ஆசைப்படுறோம். சார் நீங்கள் நட்பாக இருங்க,
நட்பா மதிக்கல ரெண்டு பேருமே, அவ்வளவுதான்.
ரெண்டு பேரும் இல்லை, நட்பு நட்பாக இல்லாம போலித்தனமா இருக்க மாதிரி தெரியுது எனக்கு. அந்த அந்த தேவை அந்த ஒரு நேரத்தில் மட்டும் நீங்க போறீங்க.
எம்ஜிஆர் சிவாஜி கிட்ட இருந்த நட்பு, rajini kamal கிட்ட இருந்த அந்த நட்பு புரிதல் ajith vijay கிட்ட இல்லை.
இல்ல ajith vijay மட்டும் இல்ல, இனி வருகிற வாரிசு நடிகர்களா இருக்கிறாங்க இல்லையா, இனி வரக்கூடிய இளம் தலைமுறையா இருக்கிறாங்க, யார்கிட்டயுமே இல்லை சார். நீங்க அடுத்து ஏறுங்க, ஆமா அடுத்து எடுத்துங்க, தனுஷ் சிம்பு எடுத்துங்க.
தனுஷ் சிம்பு
தனுஷ் சிம்பு ரசிகர்கள் ரெண்டு பேரும் வந்து பொது வெளியில அப்படி பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க சார்.
ரசிகர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க. தனுஷும் சிம்பும் நேரடி பகையாளிகளா?
இல்லை நேரடி நேரடி பகையாளிகளா இருக்கிற அளவுக்கு அவங்க வந்து பொது வெளியில எங்கேயும் பேசிக்கல சார்.
நேரடியா சண்டை போட்டக்கூடிய பகையாளிகளா?
ஆனால் எங் எல்லா இடங்கள்லையுமே தனுஷை விட மிக உயரத்தில் போக வேண்டிய ஒரு நபராக இருந்தவர் யாருன்னா சிம்பு.
எப்படி கமலஹாசனை நம்ம வந்து சொல்கிறோமோ அதில் சற்றேறும் குறையாத அளவுக்கு சிம்புக்கிட்ட அவ்வளவு திறமை இருக்குது. அவ்வளவு திறமைகளோடு எல்லா கிராஃப்ட்லேயும் ஒரு மனிதரால் வேலை செய்ய முடியும்னா அது சிம்புவால் முடியும். ஆட முடியும், ஓட முடியும், பாட முடியும், நடிக்க முடியும், எழுத முடியும், கேமரா ஒர்க் பண்ண முடியும், எடிட் பண்ண முடியும், எல்லா வேலையும் அவங்க அப்பா போடுவார்ல, இருபத்தி நாலு கிராஃப்ட்டை நான் தானே டிஆர் போட்டுப்பார் இல்லையா, அந்த மாதிரி எல்லா தகுதிகளும் ஒருங்கே பெற்றவர் தான் சிம்பு. அவர் தன்னுடைய தவறான அந்த எண்ணங்களாலும் தவறான செயல்களாலும் தவறான நட்பாலும் தனக்கு போன அந்த கிராஃப் இருக்குல்ல, அந்த கிராஃப் அவரே ஸ்டாப் பண்ணிக்கிட்டார் ஒரு காலகட்டத்தில். அதனால் பல வீழ்ச்சிகளை சந்திச்சார், பல அவமானங்கள், பல துரோகங்கள், பல ஏமாற்று விஷயங்களை சந்திச்சு பல்வேறு சோ என்ன சொல்ல அவ்வளவு அவமானங்களுக்கு பிறகு நம்ம பண்ணதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ தன்னை மாற்றிக்கிட்டார். தன்னை மெருகேற்றிக்கிறதுக்காக பல்வேறு விஷயங்கள் செய்கிறார். இந்த காலகட்ட கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் தனுஷ் வந்து வளர்ந்துட்டார். அவருக்கான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டார். இப்போ அவர் வந்து அவரே டைரக்ட் பண்ணுறாரு, அவரே பாட்டு எழுதுறாரு, அவரே பாட்டு பாடுறாரு, அவரே தயாரிக்கிறாரு, அவரே நடிக்கவும் செய்கிறார். அவர் அவருக்கான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்கார். ஆனால் இவர்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான நட்பு இருக்கானா சத்தியமா எனக்கெல்லாம் கேள்விக்குறி.
தனுஷ் சிம்புக்கு நடுவில் ஆரோக்கியமான நட்பு இல்லை, ஒத்துக்கலாம். நேரடியான பகை இருக்கான்னு கேட்குறேன்.
நேரடியான பகைனா என்ன சார் பகை இருக்கும்? பர்சனலாக வந்து நம்ம வந்து எதாவது சொல்கிறேன்ல, நீங்கள் ஆடியன்ஸ்க்கே தெரியும், ஆரம்பகால சிம்புவுடைய தோழியாக இருந்தவங்கள தான் வந்து தனுஷ் வந்து கல்யாணம் பண்ணார். இப்போ தனுஷ் அவங்களே வந்து பிரிஞ்சிட்டாங்க. ஸோ இப்போ இது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு ஆரம்ப காலகட்டத்தில். ஆனால் எல்லா இடங்கள்லையுமே அந்த பர்சனல் நமக்கு தேவையில்லாத விஷயம், அது அவர்களுக்குள்ளான பர்சனல். ஆனால் தொழில் ரீதியாக நான் சொல்ல வர இங்கே பேசுகிற இந்த இந்த பேச்சினுடைய சாராம்சமே, நீங்கள் புரிதலான ஒரு தோழமையான ஒரு அன்பான ஒரு அழகான நட்பை பாராட்ட தவறுகிறீர்களேன்னு தான் வருத்தப்படுறேன் நான். சார் உங்களுக்கு புகழ் இருக்குது, பேர் இருக்குது, காசு இருக்குது, பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது சார். நட்பாக இருக்க முடியாதா உங்களால்? நண்பர்களாக இருக்க முடியாதா? சினிமாவில் தான் நீங்கள் வில்லனாக நடிக்கணுமா? நேரில் நீங்கள் நண்பர்களாக இருக்க முடியாதா? சார் நேர்மையான மனிதர் சார், வில்லனாக நடித்தாலும் யாருன்னா எம்என் நம்பியார் மிக நேர்மையான மனிதர். அவர் வந்து சரக்கடிக்க மாட்டார், குடிக்க மாட்டார் சார். அவர் கடை ரிட்டையர்ட் ஆன பிறகும் கடைசி காலம் வரைக்கும் அவர் வந்து ஆன்மீகத்தில் பயங்கர ஈடுபாடாக போயிட்டார். ஆனால் அவர் கொடூரமாக இப்படி கையை வச்சுட்டு இப்படி இப்படி பண்ணிட்டு தான் பேசுவார். அந்த டயலாக் வந்து அப்படியே பயங்கரமாக எல்லாரும் பயப்படுவாங்க. அப்போ மிரள வச்சிரும்.
மிரள வச்சிடும்
அந்த கண்ணை உருட்டிக்கிட்டு அவர் வந்து கையை அப்படி பேசினார்னா உள்ளங்கை வச்சு சொல்லுவார் இல்லையா, அந்த டயலாக் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கெல்லாம் பறந்து பறந்து அடிக்கிறாங்கல்ல வில்லன்கள், அதெல்லாம் அன்னைக்கு சும்மா ரெண்டு கையை அப்படி பண்ணி பண்ணிட்டாரு. அவ்வளோ கொடூரமாக இருக்கும் வில்லத்தனம். ஆனால் அவர் மிக நேர்மையானவர்.
அந்த வில்லத்தனம். இன்னைக்கு
பல பேர்கிட்ட இருக்கு, மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. நேரில் அவங்க வந்து சினிமாவில் ஹீரோவாக இருக்கிற பல பேரும் நிஜத்தில் வில்லனாக தான் இருக்காங்க. ஃபில் இன் the blanks அப்படின்னு போட்டுக்கலாம் நீங்கள். அதில் உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்க ஏற்றிங்க, பார்க்குற பார்வையாளருக்கு யாரெல்லாம் பிடிக்கும் அவங்க ஏற்றிக்கிட்டோம், தப்பே கிடையாது. இங்கே அந்த நட்பு வந்து இல்லை சார், சுத்த உடஞ்சி போச்சு, நட்பே கிடையாது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் நடிகர்களிடம் அந்த நட்புங்கிறது இல்லை, புரிதல்ங்கிறது இல்லை.
குடும்ப ரீதியாக பழகுகிற அந்த நட்பு இல்லாமல் போச்சு. எனக்கு ரொம்ப மிக மிக பிடிச்ச நடிகர்களில், நான் ரொம்ப மதித்த நடிகரில் ஒரு நடிகர் யாருன்னா விஜயகாந்த். மனிதநேய மிக்கவர். அதை விட வந்து ரொம்ப ரொம்ப பாசமான ஒரு மனிதர். வாடா போடான்னு கூப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு அன்பு இருக்கும் அந்த மனிதர்கிட்ட. அவர் இருக்கும்போது அந்த சினிமாவே அப்படி கட்டி வச்சிருந்தார். சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், ஸோ அப்படியே ரிங் மாஸ்டர் மாதிரி சார் அவர். அது சொன்னால் ஆடுவாங்க எல்லாரும், அப்படி நிற்பாங்க பயங்கரமாக. சிவாஜி கணேசன் இறந்து போயிட்டார். அவருடைய உடல் கொண்டு போகும்போது இந்த ஒற்றை மனிதன் அந்த கூட்டத்தையே கண்ட்ரோல் பண்ணார். இன்றைக்கும் அந்த நீங்கள் வந்து அந்த வீடியோ இருக்குது, இணையத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்துருக்கேன்.
ஒரு தோலில் ஒரு துண்டு ஒன்று போட்டிருப்பார். துண்டை எடுத்து வரட்டி வரட்டி அந்த கூட்டத்தையே அப்படியே கண்ட்ரோல் பண்ணுவார். உடம்பை தூக்குவார் மேலே ஏறி. எல்லாருக்கிட்டே நட்பு பாராட்டினார். இவர் இவரை பிடிக்காது, அவரை பிடிக்காது, இவங்களை பிடி, அதெல்லாம் கிடையாது சார். ஒரே மனுஷன், ஒற்றை மனுஷன், ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியே மலேசியா சிங்கப்பூருக்கு கலை நிகழ்ச்சி கூட்டு போகிறான். இப்போ எல்லாரும் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு அந்த ஆட்டு மந்தையெல்லாம் பார்த்துருப்பீங்க தெரியுமா நீங்கள்? ஒரு ஆடு வந்து இறக்கி விடுவான் வயல்வெளிக்குள்ளே, மொத்தம் முந்நூறு நானூறு ஆடும் அப்படியே இறங்கி ஓடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆட்டு மேய்ப்பனுடைய வேலையை பார்த்தீங்கன்னா முதல்ல அவன் போவான், போனோன்னு ஒரு ஆட்டை இறக்கி விடுவான். அவன் சொன்னவொடனே போகும், திரும்ப அவன் திருப்பி வர சொன்னால் மொத்தம் திரும்பி வரும். அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலாக இருந்தார் விஜயகாந்த். அது அழகான ஒரு காலகட்டம். நான் அந்த காலகட்டத்திலையும் விஜயகாந்தோட நிறைய பழகியிருக்கேன். நான் அந்த காலகட்டத்தையும் நான் பார்த்துருக்கேன் கூட. அப்போ அந்த மாதிரி நட்பு வந்து இப்போ இல்லை. எனக்கு அந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வீட்டில் போய் இவர் வந்து கொடுத்தார்.
Rajini Kamal,
ரஜினியினுடைய rajini kamal சந்திப்பை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக, அவ்வளோ யதார்த்தமாக இருந்துச்சு.
எம்ஜிஆர் சிவாஜிக்கு இருந்த நட்பு, ரஜினி கமலுக்கு இருந்த அந்த புரிதல் ajith vijay கிட்ட இல்லை, தனுஷ் சிம்பு கிட்ட இல்லை அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. நிறைய ஹீரோக்கள் வந்து சினிமாவில் ஹீரோவாக நடிக்கிறாங்க, ஆனால் நிஜத்தில் வில்லன்களாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்குள்ளான ஒரு பாண்டிங்கில் எல்லாருமே தனித்தனி தீவுகளாக இருக்காங்க, நல்லவர்கள் சுற்றி இல்லை அப்படிங்கிற விஷயங்களையும் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்கீங்க. கூடுதலாக ரஜினி கமலுடைய அந்த அழகான புரிதலை ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.